சங்கீதம் 10வது அதிகாரம், பக்கம் 675. ஒரு ஒரு வசனமாய் நாம் மாறி மாறி வாசிப்போம். கர்த்தாவே, ஏன் தூரத்தில் நிற்கிறீர்? ஆபத்து நேரிடுகிற சமயங்களில் நீர் ஏன் மறைந்திருக்கிறீர்?
துன்மார்க்கன் தன் கர்வத்தினால் பெருமைப்பட்டவரை கொடூரமாக துன்பப்படுத்துகிறான். அவர்கள் நினைத்த சதி மோசங்களை அவர்களே
துன்மார்க்கன் தன் உள்ளம் இச்சித்ததை பெற்றதினால் பெருமை பாராட்டி பொருளை அபகரித்து தன்னைத்தான் கூற்றி கர்த்தரை அசட்டை பண்ணுகிறான்.
துன்மார்க்கன் தன் கர்வத்தினால் தேவனை தேடான். அவன் நினைவுகளெல்லாம் தேவன் இல்லை என்பதே.
அவன் வழிகள் எப்போதும் கேடுள்ளவைகள். உம்முடைய நியாயத்தீர்ப்புகள் அவன் பார்வைக்கு எட்டாமல் மிகவும் உயரமாயிருக்கிறது. தன் எதிராளிகள் எல்லோர் மேலும் சீறுகிறான்.
நான் அசைக்கப்படுவதில்லை, தலைமுறை தலைமுறை தோறும் தீங்கு என்னை அணுகுவதில்லை என்று தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்கிறான்.
அவன் வாய் சபிப்பினாலும் கபடத்தினாலும் கொடுமையினாலும் நிறைந்திருக்கிறது. அவன் நாவின் கீழ் தீவினையும் அக்கிரமமும் உண்டு.
கிராமங்களின் ஒளிவிடங்களிலே பதிவிருந்து மறைவிடங்களிலே குற்றமற்றவனை கொல்லுகிறான். திக்கற்றவனை பிடிக்க அவன் கண்கள் நோக்கிக் கொண்டிருக்கிறது.
தன் கெபியில் இருக்கிற சிங்கத்தைப் போல மறைவில் பதிவிருக்கிறான். ஏழையை பிடிக்க பதிவிருந்து ஏழையை தன் வலைக்குள் இழுத்து பிடித்துக் கொள்ளுகிறான்.
திக்கற்றவர்கள் தன் பலவான்கள் கையில் விழும்படி பதுங்கி கிடக்கிறான்.
தேவன் அதை மறந்தார் என்றும் அவர் தம்முடைய முகத்தை மறைத்து ஒரு காலும் அதை காணமாட்டார் என்றும் தன் இருதயத்திலே சொல்லிக் கொள்ளுகிறான்.
தேவனே, உம்முடைய கையை உயர்த்தும், ஏழைகளை மறவாதேயும்.
துன்மார்க்கன் தேவனை அசட்டை பண்ணி நீர் கேட்டு விசாரிக்கிறதில்லை என்று தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான்.
உபத்திரவத்தையும் சோகத்தையும் கவனித்திருக்கிறீரே, நீர் பதிலளிப்பீர். ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான், திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயம் செய்வீர்.
துன்மார்க்கனும் பொல்லாதவனுமாய் இருக்கிறவனுடைய புயத்தை முறித்துவிடும். அவருடைய ஆகாமியம் காணாமற் போகும் மட்டும் அதை தேடி விசாரியும்.
கர்த்தர் சமாதானங்களுக்கும் ராஜாவாயிருக்கிறார். குணசாலியார் அவருடைய தேசத்தில் தழைத்து போவார்கள்.
கர்த்தாவே, சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்டிருக்கிறீர். அவர்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீர்.
அநாத மனுஷர் உம்மை பலப்படச் செய்யப்படாதபடிக்கு
பெற்ற பிள்ளைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் நீதி செய்ய உம்முடைய கண்களை சாய்த்து கேட்டருளுவீர். ஆமென்.
ஹல்லேலூயா. எல்லாரும் கண்களை மூடி பாதத்துக்கு நேரம் நாம் கண்களை ஏறெடுப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான ஓய்வு நாள், மனமகிழ்ச்சியான நாளுக்காக கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆமென். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்பா, உம்முடைய கிருபையுள்ள கரத்துக்காய் ஆண்டவரே அப்பா நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். கடந்த 6 நாட்களும் எங்களை கண்மணி போல காத்தீரே ராஜா. ஆமென். உம்மை நன்றியோடு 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 உம்மை துதிக்கிறோம், உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ராஜா. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, வந்த பிள்ளைகளை பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிற ராஜா. பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருப்பார்களாக ஆண்டவரே. உமக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாய் மாற்றுவீராக ஆண்டவரே. இந்த 10ஆம் சங்கீதத்தை நாங்கள் வாசிக்கிறோம், கர்த்தாவை தியானிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கூட இடைபடுவீராக ராஜா. ஆமா ஆண்டவரே, கர்த்தாவே, இந்த பலத்தோடு இந்த 6 நாட்களும் எங்களை நடத்துவீராக. எல்லா கன மகிமையும் துதியும் பலியும் நீர் எடுத்துக் கொள்ளுங்க. எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. நல்ல சத்தமா ஹல்லேலூயா. 18வது வசனத்தை யாராவது ஒரு நல்ல சத்தத்தை உயர்த்தி வாசி.
மண்ணான மனுஷன் இனி பலவந்தம் செய்ய தொடாதபடிக்கு
மண்ணான மனுஷன் இனி பலவந்தம் செய்ய தொடாதபடிக்கு
தேவரீர் திக்கற்ற பிள்ளைகளுக்கும்
தேவரீர் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் நீதி செய்ய உம்முடைய செவிகளை சாய்த்து கேட்டருள்வீராக.
ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் நீதி செய்ய உம்முடைய செவிகளை சாய்த்து கேட்டருளுவீர்.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமா, இந்த வசனத்தின் மூலமாக தான் ஆண்டவர் இன்றைக்கு நம்மளோடு கூட இடைபட போகிறார். கர்த்தர் நம்மளோடு கூட பேசுவாராக. மண்ணான மனுஷன் இனி பலவந்தம் செய்ய தொடாதபடிக்கு தேவரீர் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் நீதி செய்ய உம்முடைய செவிகளை சாய்த்தருள்வீர். ஹல்லேலூயா. எபிரேயர் 9:27 வசனத்தை யாராவது ஒரு சத்தமா வாசிங்க. ஏன்னா நாம யாருன்னு தெரியாம நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம பாட்டு ஓடிட்டே இருக்கிறோம். வெளியில இருக்கிற ஜனங்கள் அப்படிதான். எபிரேயர் 9:27 நல்ல மனப்பாடமா தெரிஞ்சிருக்கிற வசனம்.
அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்பு அடைவதும்
அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும்
மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே.
மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, இங்க பாருங்க, மண்ணான மனுஷன் இனி பலவந்தம் செய்யாதபடிக்கு. நாம மண்ணுன்றதே தெரியல. நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டம் என்னன்னா ஒரே ஓட்டம் தான், ஒரே பிறப்பு தான், 7 பிறப்பெல்லாம் கிடையாது. அதுல வேற பேய் நாய் நோய் அப்படின்னு சொல்லி எல்லாம் பயப்படுறாங்க, கிடையாது. நீங்க நல்லா மனசுல வச்சுக்கணும். தள்ளப்பட்ட தூதர்கள் தான் பேய் நோயின்னு சொல்லி பயமுறுத்திட்டு இருக்கிறான். அப்படியே பேசுவான், என் குரல் மாதிரியே பேசுவான்.
யாரா தூக்கு மாட்டி செத்துட்டாங்களே, ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல செத்துட்டானுங்களா, படம்லாம் பாக்குறீங்களே, அது அப்படியே வந்து பேசும். ஆனா அவன் தானே பேசுறான், இல்லையே குமரகுரு தான் பேசுனான், அவன் குரல் மாதிரியே பேசுவான். ஏன்னா அவன் பொய்யனும், ஆமா பொய்க்கு தான். அப்போ இந்த மண்ணான மனுஷனுக்கு உரிய சாயல் என்னன்னா ஒரே தரம் பிறக்கிறது தான், அதுக்கப்புறம் நியாயத்தீர்ப்பு தான். இடையில தேவனோடு கூட நாம அவரை ஆராதித்து உயர்த்தி மகிழ்ந்து பாடணும், அவ்வளவுதான். அவரோடு கூட நாம் இருப்பது தான் இந்த பூமியில் நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய ஸ்லாக்கியம். பின்பு நம்ம நியாய தீர்ப்பு அடையலாம். அது பெரிய சப்ஜெக்ட், நம்ம போறதுக்கு அது விரும்பல, அது நேரம் ஆகும். இருந்தாலும் உங்களுக்கு சுருக்கமா சொல்றேன். மண்ணான மனுஷன் இனி பாவம் நல்ல பண்ண பலவந்தம் செய்யாதபடிக்கு அவன் என்ன பண்ணமா, திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நீதி உம்முடைய செவிகளை சாய்த்து கேட்டருளாக. மண்ணான மனுஷன்றதே நாம மறந்துடுறோம். நாம மாத்திரம் இல்ல, வெளியில இருக்கிறவங்கள என்ன பண்றோம், நிறைய பேர் நாம மண்ணுன்றதே மறந்துடுறாங்க. நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. போன வாரம் கூட நான் சொன்னேன், இன்னும் ரொம்ப நாள் நான் வாழ போறேன் வாழ போறேன் வாழ போறேன்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு நாள் என்ன பண்றாங்க, எங்க எதை வச்ச யாருக்கு என்ன கொடுத்தேன்னு தெரியாமலே, எங்க சொத்து இருக்குன்னு தெரியாமலே போயிடுறான். அல்லேலூயா. நேற்று கூட ஒரு கொடூரமான ஒரு சம்பவம், மண்ணுன்னே தெரியல அவனுக்கு. கொஞ்சம் சொத்துக்காக தன்னுடைய சொந்த தாயையும் சொந்த சகோதரனையும் இளைய சகோதரனை தன்னுடைய தம்பியும் கொன்னே போட்டான். இதே திருநகர் திருவத்தூர்ல எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. அல்லேலூயா. பாருங்க, நாம மண்ணு, மண்ணான சரீரம், நம்மளை தாழ்த்தணுமா தேவ சமூகத்துல. அது தெரியாம நிறைய பேர் தன்னுடைய கண்களை மூடிக்கொண்டு, கண்கள் மறைக்கப்பட்டிருக்கிறதே தெரியாம தான் இஷ்டம் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறார். போன செவ்வாய்க்கிழமை நாங்க டிராக்ஸ் ஊழியம் செய்வதற்காக எண்ணூர் பகுதியில் போயிட்டு இருந்தோம். வந்த ஒரு ஊழியக்காரர் எல்லாம் ஒரு 7 ஊழியக்காரர் கேளம்பாக்கம் தாண்டி அந்த பக்கம் வந்து வந்தாங்க. அந்த ஊழியக்காரரோட நாங்கள் ஒரு 2 பேர் சேர்ந்து போயிட்டு இருந்தோம். போய் பண்ணிகிட்டே இருக்கிறோம். அசோக் லேலண்ட் கம்பெனியை நெருங்கிட்டு இருக்கிறோம். ஒரு தம்பி வந்து நல்லா காரி அந்த ஒரு ஊழியக்காரர் மேலே துப்பிட்டு போகிறான். அல்லேலூயா. வருத்தப்படாதீங்க, அவர் நாமத்து நிமித்தம் நாம துன்பப்படுகிறோம்னா வாக்கியவான்கள். அல்லேலூயா. அந்த ஊழியக்காரர் ஒண்ணுமே சொல்ல, சோதரன் தம்பி கர்த்தர் உங்களை சந்திப்பார், அவ்வளவுதான். அப்ப என்கிட்ட வந்து சொன்னார், ஐயா இந்த மாதிரி இல்லாம ஜனங்க இருப்பாங்களான்னு. கவலைப்படாதீங்க, அவன் நிம்மதியா தூங்க மாட்டான், கர்த்தர் அவனோடு கூட பேசி அவனை சபை கொண்டு வந்துருவாரு, அதுதான் அதனுடைய அடையாளம், பயப்படாதீங்க. பாருங்க, அவன் மனுஷன், அவன் தன்னை ஒரு மண்ணுன்னு அவன் நினைக்கிறது இல்லை. அவன் கேட்கிறதையும் நாம இந்த 10ஆம் அதிகாரத்துல வாசிக்கிற எல்லாம் இந்த மண்ணுக்குரியதுதான். இந்த மண்ணான சரீரம் மண்ணுக்கு போகும்போதுன்னு அவனுக்கு தெரியாது, ஏன்னா வேதம் தெரியாது.
அவனுக்குள்ள வெளிச்சம் இல்லை. இந்த ஊழியக்காரர் கொஞ்சம் கூட வருத்தப்படல, அப்படியே சைலண்டா வந்தார். இன்னும் சந்தோஷமா இன்னும் உற்சாகமா பாடலை பாடி வீட்டுக்கு வீட்டுக்கு நிறைய டாக்ஸ் எல்லாம் கொடுத்தார். நிறைய பேர் சந்தித்தார், நிறைய பேர் அழுதாங்க, நிறைய பேர் தங்கள் குறைகளை சொல்லினாங்க. ஒரு பிஜேபி தலைவர் அவர் வேற வந்துட்டார், யாரோ சொல்லிட்டாங்க. அவர் வந்து ஐயா சத்தத்தை கொஞ்சம் கம்மி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு அவர் பாட்டு போயிட்டே இருந்தார். அல்லேலூயா. பாருங்க, நாம மண்ணான மனுஷன் என்பதே நாம மறந்துடும். நாம மாத்திரம் இல்ல, வெளியில இருக்கிற ஜனங்களும் அதை மறந்துடுறாங்க. இந்த மண்ணான சரீரம் மண்ணுக்கு தான் போக போகுது, இதனால ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆவி ஆத்மா என்கிற மிகப்பெரிய ரெண்டு காரியங்கள் இருக்கிறது என்பது அவங்களுக்கு தெரியாது. அல்லேலூயா. அதனாலதான் இங்க தாவீது எழுதுறான், மண்ணான மனுஷன் இனி பலவந்தம் செய்யாதபடிக்கு தேவரீர் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் நீதியை செய்ய உம்முடைய செவிகளை சாய்த்து கேட்டருள்வீர். அல்லேலூயா. இங்க பாருங்க, திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும். அல்லேலூயா. இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு தான் தேவன் சகாயம் செய்யும்படியாய் கர்த்தாவே உமது செவியை சாய்த்தருளும். தேவன் இந்த பிள்ளைகள் மேல்தான் ரொம்ப இரக்கமா இருக்கிறார். அதனாலதான் அவர் சொல்றார், தாவீது, ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் கர்த்தாவே ஒன்றும் தெரியாத பிள்ளைங்க. பாருங்க, நேற்று இறந்துட்ட அம்மாவும் தம்பி என்ன அவங்களுக்கு என்ன தெரியும்? சொத்து ரெண்டு பேருக்கும் ரெண்டு பிள்ளைகளுக்கும் சமமா நான் எழுதி தரேன்டா, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு அப்படின்னா இவன் குடிக்காரன். இல்லை குடு குடு தொல்லை பண்ணி என்ன பண்ற, கொடுக்க மாட்டேன், ஏன்னா இவன் எடுத்து போய் எப்படியும் நாசம் பண்ணிடுவான் அழிச்சிடுவான்ற ஒரே காரணத்தால அந்த தாயார் தன் பிள்ளைக்கு ஏதாயிலும் கொஞ்சம் வைக்கணுமேன்றதுக்காக அவன் சேர்த்து வச்சதை அப்படியே மறைச்சி வச்சான். மறைக்கல, தரண்டா பின்னாடி இருந்தாங்க. இல்லை இப்போவே எனக்கு விற்று கொடு அப்படின்னு சொல்லி கடைசியில் அவங்கள உலகத்திலே இல்லாதபடி செஞ்சுட்டான். இதுக்கப்புறம் அவன் யோசிப்பான். இப்போ அவன் என்ன பண்ணுவான், ஜெயிலுக்கு போயிடுவான். கொஞ்ச நாள் கழிச்சு வருவான். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? ஒருவேளை ஆண்டவர் யார் மூலமாகிலும் அவனை தொட்டா அவன் பிழைத்துக் கொள்வான். இல்லைன்னா அவன் ஒரு மாதிரி மூளை என்ன ஆகும், குழம்பி பித்து பிடிச்சு மென்டல் ஆகிடும். அல்லேலூயா. ஜெயிலில் ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் போய் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, அவங்க சொல்கிற சாட்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப விசித்திரமாக இருக்கும். ஐயா ஒரு நிமிஷம் நான் யோசிக்கலையா, ஒரே ஒரு வினாடி யோசிக்கலையா, இல்லைன்னா என் மனைவி நான் கொன்று இருக்க மாட்டேங்க, அந்த பையனை நான் கொன்று இருக்க மாட்டேங்க, கொஞ்சம் ஒரு வினாடி நான் யோசிக்கலையா. இதுதான் அவங்க சொல்கிற பதில். அல்லேலூயா. சில ஊழியக்காரர்கள் செய்யாத தவறுக்காக ஜெயிலில் இருக்கிறாங்க. அல்லேலூயா. இந்த மண்ணான மனுஷர்கள் என்ன பண்றாங்க, பொய்யான வழக்கு போட்டு அல்லேலூயா. ஒரு ஊழியக்காரரை போய் கேட்கும்போது சொன்னானா, நான் ஒரு தவறும் செய்யலையா, ஆனா என் மேல பொய்யான கேஸு போட்டு ஒரு வருஷம் குண்டர் சட்டத்துல போட்டாங்க என் மேல. இந்த மாதிரி ஆட்களும் உள்ள இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஜெயிலில் இருக்கிற பிள்ளைகள் ரட்சிக்கப்பட வேண்டும் சொல்லி நாம ஜெபிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஒருவேளை நம்முடைய பிரச்சனை, நம்ம போராட்டம், நம்முடைய வேதனை, நிந்தை இதையே நாம நினைச்சிட்டு இருந்தோம்னா ஊழியம் செய்ய முடியாது. இந்த மண்ணான சரீரம் கொஞ்சம் காலம்தான், இது மண்ணுக்கு போயிடும். அதனாலதான் எபிரேயர் 9:27 உங்களை வாசிக்க சொன்னேன். வேணா வீட்டுல போய் வாசிங்க. ஆவி தேவன் தந்தது உயிர், அது போயிடும், அது தேவனிடத்திலே போயிடும். இந்த ஆத்துமா நாம செய்யற நன்மைகளை தான் நியாய தீர்ப்பிலே கொண்டு வரும். அப்ப நாம என்ன மிகப்பெரிய ஒரு புண்ணியமான காரியம் செய்யணும்னா, அவருடைய ரத்தத்தை சிந்தி விலைக்கிரயமாக கொடுத்து இந்த பாவிகளை ரட்சிக்கும்படியாய் வந்தாரே, அந்த சுவிசேஷத்தை சொல்லி இந்த ஜனங்களை தேவனுக்கு முன்பாக கொண்டு வரணும். அதுதான் நம்ம செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஒரு வேலை. ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழியக்காரர் சொன்னார், என் கூட வந்திருந்தார். பெரிய ஒரு 10-15 சபைகளுக்கு தலைவராக இருக்கிற ஒரு பெரிய ஊழியக்காரருக்கு அசிஸ்டண்டா இருக்கிறவர் வந்தார் எங்க கூட செவ்வாய்க்கிழமை. அவர் பாட்டு அவர் பண்ணியிருக்கிற பேண்ட் ஷர்ட் தான் அந்த காலத்து பேண்ட் ஷர்ட்டு, ஆனால் கொஞ்சம் 40-42 வயசு தான் இருக்கும், சின்ன வயசு தான். அவர் பாட்டு ஓடி ஒவ்வொரு வீடாக உற்சாகமாக கொடுக்குறார். எங்கள் மனைவிக்கு அவர் சொந்தக்காரங்க, அவங்க மாமா பொண்ணை கட்டிட்டு இருக்காரு. இந்த பக்கம் அவங்க பெரியம்மாவும் சித்தியோட மகன் நினைக்கிறேன். அவ்வளோ உற்சாகம் வேலை செய்றாரு. ஐயா இதுதான் என் தேவ சமூகத்துல போய் நிற்கும். அவர் சொல்றாரு, நாம செய்யற இந்த ஊழியம் தான். நீங்க தெரு முனையில நின்று சாட்சி சொன்னீங்களே, இதுதான் போய் நம்ம ஆண்டவர்கிட்ட நிற்கும். அல்லேலூயா. ஏன்னா நீதிமொழிகள் சொல்லுகிற மரணத்திலே இருக்கிற போராடி கொண்டிருக்கிறவனுக்கு நீ சத்தியத்தை சொல்லி அவனை விடுதலை ஆக்கினால் அதுதான் மிகப்பெரிய சம்பளம். அல்லேலூயா. ஆமா, நான் ஐடி கம்பெனில 2 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன், 10 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன் அப்படிலாம் கிடையாது. அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அநியாயமா பாவத்தில், ஏன்னா 10 லட்ச ரூபா, 15 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன்னா பண்றாங்க? வீட்டை வாங்குறான் கடன்ல, கார் வாங்குறான் கடன்ல, கொஞ்ச நாள் பொறுத்து IT company மூடிடுறான். அதுக்கப்புறம் காரு பங்களா எல்லாம் போயிடும். குடிச்சு கும்மாளம் அடிச்சு அதுக்கப்புறம் பைத்தியமா தான் சுத்திட்டு கிடக்குறாங்க நிறைய பசங்க. ஏதோ ஒரு சில பிள்ளைகள் தான் அப்பா அம்மா பேச்சு ஒழுக்கமா கேட்டு கிறிஸ்துவ பிள்ளைகள் தான் அழகா சம்பாரிச்சு கம்பெனி போனா வேலை போனாலும் அடுத்த ஒரு வேலைக்கு தயாராகிறாங்க. ஐடி கம்பெனியில் வேலை செய்யற அத்தனை பிள்ளைங்களும் சீர்கெட்டு போய் தான் இருக்கிறாங்க. போய் பாருங்க, ஓஎம்ஆர் ரோடெல்லாம் காரா பறக்கும், வீடுகளா கட்டி, ஆனா வாழ்க்கையில நிம்மதி இல்லை. சீக்கிரம் கல்யாணம் பண்ணுவாங்க, சீக்கிரம் கடகடன்னு போவாங்க, லைஃப் பார்ட்னர் அவங்களே தேர்ந்தெடுப்பாங்க. 3 நாள் 4 நாள் 3 மாசம் 2 மாசம் டைவர்ஸ், டமா எல்லாம் உடஞ்சு போகும். ஏன்? நாம மண்ணானவர்கள் என்பதை நாம் நினைத்து பார்ப்பதே இல்லை. எந்த காரியத்தை குறித்து தேவனிடத்தில் நாம் உட்கார்ந்து ஆண்டவரே இதை செய்யலாமா செய்யக்கூடாதான்னு ஒரு நிமிஷம் கூட நாம கேட்பதில்லை. நம்முடைய சுயபுத்தியின் மேலே சாய்ந்து அநேக காரியங்களை தவறு செய்து பின்னாலே பாவம் பெருசாய் நிற்கும் போதுதான் யோசிக்கிறோம். அல்லேலூயா. அதனாலதான் இங்க தாவீது சொல்லுகிறார், மண்ணான மனுஷன். அல்லேலூயா. எந்த ஞானமும் எந்த அறிவும் கிடையாது, தேவனே நம்மளை நடத்துகிறார் என்ற உணர்வு நமக்கு வேண்டுமா? அல்லேலூயா. கண்களை மூடுவோமா? எதை கேட்டாலும் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து இதை நான் செய்யலாமா ஆண்டவரே? அது ஊழியத்தின் காரியமா இருந்தாலும் சரி, அது வீட்டின் காரியம், எந்த காரியமா இருந்தாலும் சரி, தேவ சமூகத்துல நாம் போய் உட்காரணும். ஒரு டாக்டர் பார்க்க போறியா, ஆண்டவரே நான் போலாமா, இந்த டாக்டர் பார்க்கலாமா, கேட்டு போங்க. ஏன்னா பரம டாக்டர் அவர் தான். ஏன்னா அவர் சொல்லியிருக்கிறார், எகிப்துக்கு வரப்பண்ணின ஒரு வியாதி உனக்கு நான் வரப்பண்ணினேன். அல்லேலூயா. தேவ சமூகத்துல உட்கார்ந்து போங்க. தேவ சமூகத்துல கேட்கணும். நாம் அடிக்கடி நினைக்கணும், நாம மண்ணான சரி, நமக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, அவருடைய ரத்தமே அல்லாமல் வேறொன்றும் கிடையாது என்று சொல்லி நம் தேவ சமூகத்துல தாழ்த்தினர்களாய் நாம் கடந்து போக வேண்டும். நல்ல ஆண்டவரே, அப்பா, நாங்கள் மண்ணானவர்கள் ஆண்டவரே, என் தகப்பனே, என் தெய்வமே, நாங்கள் மண்ணானவர்கள் என்பதை அடிக்கடி உணர்ந்து கொள்ள பரிசுத்த ஆவியானவர்களுக்கு, பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கூட பேசுவீராக, துணை செய்வீராக. வந்த பிள்ளைகளை கர்த்தாவே நீர் ஆசீர்வதிங்க ராஜா. ஆமா ஆண்டவரே, அவருடைய தேவையெல்லாம் சந்திங்க ராஜா. கன மகிமை துதி பலி எல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கப்பா. எங்களை தரை மட்டுமாய் தாழ்த்துகிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து திருநாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா.